Sirkazhi அருகே டெல்டா மாவட்டத்தின் முதன் முறையாகஉயர் தொழில்நுட்ப முறையில் பசுமை குடில் அமைத்து வெள்ளரிக்காய் சாகுபடியில் நான்கு மாதத்தில் லட்சக்கணக்கில் லாபம் ஈட்டும் விவசாயி. நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்த மாவட்ட ஆட்சியர். மாவட்டம் தாலுகாதோறும் தோட்டப்பயிர்களை விற்பனை செய்ய உழவர் சந்தையை திறந்த அரசு நேரடி கொள்முதல் செய்ய தமிழக அரசுக்கு வெள்ளரி விவசாயி கோரிக்கை. உடல் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்களிப்பு இருக்கக்கூடிய சாப்பாட்டிற்கு அடுத்தபடியாக காய்கறிகள், பழங்கள் இதனை தினம்தோறும் பொதுமக்கள் பயன்படுத்தி சாப்பிட்டு வருகின்றனர். வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா, மாம்பழம் மற்றும் வெண்டைக்காய், கத்தரிக்காய், முருங்கைக்காய் அந்த வகையில் வெள்ளரிக்காயும் அதிக அளவில் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய ஒன்றாக உள்ளது. இதனை கோடைக்கால சாகுபடியாக இந்த டெல்டா மாவட்டத்தில் வெள்ளரிக்காய் மற்றும் தர்பூசணியை விவசாயம் செய்து வந்தனர். தற்பொழுது மலைப்பகுதியில் எப்பொழுதும் விளையக்கூடிய ஒரு பொருளாக வெள்ளரி விவசாயம் விளைவித்து வந்த நிலையில் தற்பொழுது டெல்டா மாவட்டத்தில் முதல் முறையாகஉயர் தொழில்நுட்ப முறையில் Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே உமையாள்பதி கிராமத்தில் விநாயகம் மற்றும் அவரது மகள் மணிமொழி ஆகியோர் சேர்ந்து பசுமை குடில் அமைத்து அட்வான்ஸ் டெக்னாலஜிகளை கொண்டு வந்து வெள்ளரி சாகுபடி செய்து வருகின்றனர். சுமார் இரண்டாயிரம் சதுர மீட்டர் பரப்பில் ஐந்தாயிரம் விதைகளை பயன்படுத்தி சுமார் நான்கு மாதம், அதாவது நூற்றி அறுபது நாட்கள் மட்டுமே விளையக்கூடிய இந்த வெள்ளரியை மழை, வெயில், குளிர் என அனைத்து காலநிலையை எதிர்கொள்ளும் வகையில் தோட்டக்கலைத்துறை உதவி மூலம் பசுமை குடிலை அமைத்து அவர்கள் அளிக்கும் விவசாய முறைகளை கேட்டறிந்து இந்த வெள்ளரி சாகுபடி சொட்டு நீர் பாசனம் மூலம் செய்து வருகின்றனர். இந்த வெள்ளரியானது மலைப்பகுதியில் மட்டுமே விளைந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது முதல் முறையாக நெல் விளைவிக்கக்கூடிய கடைமடை பகுதியான சீர்காழி பகுதியில் நல்ல முறையில் வெள்ளரிக்காய் விளைவித்து தினம்தோறும் டன் கணக்கில் சென்னை, ஓசூர், கோயம்புத்தூர், ஒட்டன்சத்திரம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பி லட்சக்கணக்கில் லாபத்தை பார்த்து வருகின்றனர். டெல்டா பகுதியில் உள்ள விவசாயிகள் நெல்லை மட்டுமே முதன் தொழிலாக செய்து வந்தனர். பருவநிலை மாற்றத்தால் தற்பொழுது ஒரு போகத்திற்கே வழி இல்லாமல் விவசாயிகள் திணறி வரும் நிலையில் தோட்டக்கலைத்துறையில் உதவி மூலம் மாற்றுப் பயிர் சாகுபடியான கடமடை பகுதியான விவசாயி தற்போது செய்து தங்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள விவசாயிகளுக்கு தமிழக அரசின் உதவி கை கொடுப்பதாகவும் சிறந்த முறையில் லாபத்தை ஈட்டி வருவதாகவும் இந்த வெள்ளரிக்காயானது நான்கு மாதங்கள் மட்டுமே, அதாவது நூற்றி அறுபது நாட்கள் மட்டுமே பயிர் செய்ய முடியும். அந்த நான்கு மாதத்தில் சுமார் ரூபாய் பனிரெண்டு லட்சம் முதல் பதினைந்து லட்சம் வரை லாபத்தை ஈட்டலாம் எனவும் விவசாயி தெரிவிக்கின்றார். மேலும் இந்த வெள்ளரிக்காய் தினம்தோறும் பறிக்கப்பட்ட வெளி மாவட்டத்திற்கு கொண்டு செல்ல பல்வேறு சிரமங்கள் ஏற்பட்டு வருவதால் தமிழக அரசு சார்பில் மாற்று விவசாயத்தை மேற்கொண்டு வரும் விவசாயிகளின் கஷ்டத்தை போக்கும் வகையில் மாவட்டந்தோறும் உழவர் சந்தை திறந்து அங்கே வெள்ளரிக்காய் நேரடியாக கொள்முதல் செய்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு வெள்ளரி விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் வெளி மாவட்டத்திற்கு வெள்ளரி கொண்ட விற்பனை செய்வது ஒரு பங்காக இருந்தாலும் இடை தேர்கள் தேரர்களிடம் சிக்கி பயிர் செய்த லாபத்தை முழுமையாக எட்ட முடியலை என்ற வேதனையை தெரிவிக்கின்றனர். பேட்டி மணிமொழி, விவசாயி, உமையாள்பதி. விஜயபாலன், விவசாயி.